ஏய் போய் பின்னால கரெக்டா ஓகே வா பின்னால வந்துரு. பண்ணி விடுங்க வாரேங்க. தேங்க் யூ. சரி சரி. பாயிங்க சத்தியம் போயிங்க கிளர்ங்க சத்தியம் போயிங்கடா சத்தியம் டேய் சத்தியம் பேசலாமா? அப்புறம் தம்பி அதெல்லாம் நான் இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குனால பேசலாமா போலம்மா நீங்க ரெடி தான் சொல்லுங்க போலாங்கயா போலாங்கய்யா பேசலாம் பேசலாம் போலாய்யா வணக்கம் என்று மானமிகு சுயமரியாதைக்காரன் என்று தன்னை ஒருவரியில் விமர்சித்து கொண்ட பெரியாரின் குருகுலத்து மாணவரும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அரசியல் கல்வியகத்தில் பிடித்து நல்ல தேர்ந்த ஆளுமையாகவும் சிறந்த சிந்தனையாளராகவும் கருத்து கருவூலமாகவும் செம்மொழி போராளியாக இருந்து வெற்றி பெற்றவரும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய அளவில் ஜாதி தீண்டாமை என்பது இன்னமும் கூட விஸ்வரூபம் பெருவுருவம் எடுத்து ஆடிக்கொண்டு ஆணவ கொலைகள் மூலமாக இன்றைக்கு ஆங்காங்கே தலை தூக்கி பார்த்து கொண்டிருக்கிற வேளையில் அதற்கு அஸ்திவாரம் போல தந்தை பெரியார் சொன்ன கருத்தை அப்படியே ஏற்று சட்டமாக்கி அந்த சட்டம் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தக்கூடிய அளவிற்கு இன்றைய திராவிட மாடல் ஆட்சியில் ஒப்பற்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது இது ஏழாவது ஆண்டு நினைவு நாள் கலைஞர் அவர்களுக்கு என்றாலும் கலைஞர் அவர்களை வரலாறோ அல்லது அவருடைய எதிரிகளோ யாரும் என்றும் மறப்பதே இல்லை இது ஒரு வரலாற்று குறிப்பு நாளே தவிர மற்றபடி நினைவு நாள் என்று சொல்லுவதற்குரிய இடமில்லை காரணம் என்னவென்றால் திராவிட இயக்கம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் இதை அசைக்கவோ மாற்றவோ ஆயிரம் அமித்ஷாக்கள் வந்தாலும் பத்தாயிரம் மோடிகள் உருவப்படுத்தாலும் பக்தி வேஷம் போட்டாலும் மறுபடியும் அத்தனை கடவுள்களையும் கூட்டணியாக அமைத்து கொண்டு தமிழ்நாட்டில் பெரியார் மண்ணை ஏமாற்றலாம் கைப்பற்றலாம் என்ற அவர்களுடைய கனவு ஒருபோதும் நடைபெறாது என்பதைத்தான் சூழலையாக இந்த கலைஞர் அவருடைய நினைவிடத்திலே கலைஞர் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிற அண்ணாவின் அருகிலே உறங்கிக் கொண்டிருக்கிற இந்த இடத்தில் நாங்கள் திராவிடர் கழகம் மட்டுமல்ல தமிழ் உணர்வு உணர்வுபடுத்தவர்கள் சுயமரியாதை உணர்வாளர்கள் தமிழ்நாட்டின் நலனை உண்மையிலேயே காக்கக்கூடியவர்கள் அத்துணை பேரும் நிச்சயமாக இதை வரவேற்கிறார்கள் இதுதான் இன்றைய நிலை எனவே கலைஞர் மறையவில்லை வாழ்கிறார் ஒவ்வொரு மிக சிறப்பான திட்டங்கள் மூலமாகவும் கலைஞர் வாழ்கிறார் அவர் பெயர் வைத்துத்தான் அவர் இருக்கிறார் என்பதல்ல தமிழ்நாட்டினுடைய வளமும் தமிழ்நாட்டுடைய தன்மானமும் தமிழர்களுடைய உரிமைக்கான போராட்டமும் எப்போதெல்லாம் வெடிக்கிறதோ அப்போது பெரியார் அண்ணா கலைஞர் அதை தொடருகிற இன்றைய ஒப்பற்ற முதல்வர் உங்களுடன் ஸ்டாலின் என்று சொல்லி அதை கூட தடுக்க பார்த்து மிகப்பெரிய தோல்வியை எதிரிகள் சந்தித்திருக்கிறார்கள் இந்த உச்ச நீதிமன்றத்திலே அவர்கள் பெற்ற தோல்வி இருக்கிறதே இதை அடுத்து அவர்கள் மக்களிடம் மக்கள் மன்றத்தில் பெறக்கூடிய தோல்விக்கு அச்சாரம் என்பதை இந்த நேரத்தில் நினைவூட்டுகிறேன் ஐயா கிராமப்புற மாணவர்கள் மத்தியில் ஜாதிய ரீதியான மனப்பு அதிகமாயிடுச்சு அதிகமாகிடுச்சு அதை எப்படி பார்க்குறீங்க அதாவது இந்த ஆணவ கொலைகள் என்ற பெயரால் சில இடங்களிலே இன்னமும் ஜாதி வெறியை ஊட்டி கொண்டிருக்கிறார்கள் அதற்கு அடித்தளம் ஆர்எஸ்எஸ் ஜாதி சண்டைகள் எங்கே அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் கோயில் திருவிழாக்களிலே இருக்கிறது கோயில் திருவிழாக்கள் மூலமாக ஜாதியை மறைமுகமாக தூண்டிவிட்டு ஜாதியை பாதுகாத்து ஜாதியை பாதுகாக்கின்ற சடங்குகள் எல்லாம் ஊக்கிப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நிலையில் அதற்குரிய சட்டங்கள் ஆணவ கொலைகளை எதிர்த்த சட்டம் வேண்டும் என்பதை திராவிடர் கழகம் கடந்த ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று கலைஞர் அவர்களை நாங்கள் அண்ணன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நாங்கள் நேரில் சந்தித்து சுயமரியாதை இயக்க நூற்றாண்டுக்கு தேதி போது வலியுறுத்தி சொன்னோம் அவர்களது ஏற்றிருக்கிறார்கள் இந்த அரசின் மூலமாக அதே போல கூட்டணி நண்பர்களும் கூட அந்த கருத்தையும் பொதுவானவர்களும் கருத்தையும் சொல்லுகிறார்கள் அதை தாண்டி சென்ற இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னால் மருத்துவமனையில் இருந்தபோது கூட நான் ஒரு கடிதத்தை விரிவான கடிதத்தை சட்டபூர்வமான பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கி எப்படி அந்த ஆணவ கொலைக்கு எதிரான சட்டம் அமைய வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி இருக்கிறேன் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் எனவே ஆணவ கொலைக்கு சட்டம் மூலம் மட்டுமே தடுத்து விட முடியாது இந்த ஜாதிக்கு மூலம் எங்கே இருக்கிறதோ அதை எதிர்த்து பிரச்சாரம் செய்ய வேண்டும் எனவே ஜாதி ஒழிப்புக்கு ஒரு கூட்டணி தேவை தீண்டாமை ஒழிப்பு ஜாதி ஒழிப்பு என்பதற்காக கடுமையான பிரச்சாரத்தையும் அதே நேரத்தில் கடுமையான நடவடிக்கையும் சேர வேண்டும் எப்படி சுயமரியாதை திருமணத்திற்கு முன்னாலே ஒரு நல்ல அளவிற்கு பிரச்சாரம் அதற்கு பிறகு சட்டம் இவைகளெல்லாம் வந்ததோ அதே போலத்தான் பிரச்சாரமும் ஒன்று சேர வேண்டும் அது சமூகத்தை வரும் வெறியர்களை விழிப்புணர்வை உண்டாக்க வேண்டும் அந்த மக்களுக்கு விழிப்புணர்வு வர வேண்டும் அந்த வெறித்தனத்துக்கு விலை கொடுக்க வேண்டும் அதற்கு ஒரு நல்ல ஜாதி ஒழிப்பு தீண்டாமை ஒழிப்பு பிரச்சார குழு என்பதை தீவிரப்படுத்தி அதையும் சேர்த்து தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு ஏற்படுத்துவேன் நன்றி வாங்கி ராஜ்குமார் आउ एडिटर मान्छ विश्व न लेख्नु हुन्छ भैर हुन्छ न आर्टिकल गर्नु गर्नु